Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கில், நம்ம பயிர்களில் ஏற்படக்கூடிய சல்பர் சத்தினுடைய பற்றாக்குறையினுடைய அறிகுறிகள். ஸோ அதை வந்து நம்ம எப்படி வந்து ஒரு நுண்ணுயிர்கள் மூலமாகவே நம்ம சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்குறோம். ஸோ சல்ஃபர் டெஃபிஷியன்சி வந்துச்சுன்னா செடி வந்து இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா செடி எல்லோயிஷாக மாற ஆரம்பிச்சிடும். ஸோ ஒரு நைட்ரஜன் டெஃபிஷியன்சி எப்படி இருந்துச்சுன்னா, நைட்ரஜன் சத்து பற்றாக்குறை செடியில் இருந்தாக்கில் எப்படி அறிகுறிகள்லாம் இருக்குமோ அந்த மாதிரி தான் இதுவும் அதனுடைய சிம்டம்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அதனுடைய யங் லீஃப் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோயிஷாக அப்படியே வெளுத்து போன மாதிரி ஆயிரும். உங்களுக்கு ஒரு மாதிரியான டல் மஞ்சள் கலர் அப்படியே ஆயிரும். ஸோ அதே மாதிரி அதனுடைய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கும். ஸோ இதுதான் மெயின் அதனுடைய சிம்டம்ஸ். அதனுடைய அந்த வரக்கூடிய அந்த தண்டு பகுதியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டண்டட் க்ரோத்தாக இருக்கும், வளர்ச்சி இல்லாத மாதிரி ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து அந்த செடி வந்து முழுமையான வளர்ச்சியை வந்து எட்டாது, சரியான பூ பூக்காது, சரியான காய் காய்க்காமல் அப்படியே வளர்ச்சி இல்லாமல் அப்படியே நின்றும் செடி. ஸோ சரிங்களா. ஸோ இதுக்காக நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட் என்ன அப்படின்னாக்கில், so bacteria, one kind of bacteria. இது வந்து நுண்ணுயிர்கள் மூலிமா நம்ம அந்த சல்ஃபர் டெஃபிஷியன்சியை வந்து சரி செய்யலாம். ஸோ ஆர்கானிக்காக செய்யக்கூடிய ஃபார்மர்ஸ்க்கெல்லாம் வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா Thiobacillus thiooxidans அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்டீரியா இருக்குது. ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கில், இது ஒரு பெனிஃபிஷியல் பாக்டீரியா, நம்ம அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளான்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் ஃபார்மில் எடுத்து கொடுத்து அந்த சல்ஃபர் டெஃபிஷியன்சி வந்து சரி செய்யக்கூடியது தான். ஸோ இது வந்து மெயினாக சாயிலில் என்ன மாதிரியான வேலைகளை செய்யும் அப்படின்னாக்கில், சல்ஃபரை வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடைஸ் பண்ணி பிளான்ட்டுக்கு எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். ஸோ அவைலபிள் ஃபார்மில் அந்த சல்ஃபர் கண்டென்ட்டை வந்து எடுத்து கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிஹெச் லெவல், அதாவது கார அமிலத்தன்மையினுடைய அளவு வந்து அதிகமாக இருந்தாக்கில், அமில தன்மையினுடைய அளவோ இல்லை காரத்தன்மையினுடைய அளவு அதிகமாக இருந்தால் அதை நியூட்ரலைஸ் பண்ணி செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான பிஹெச் லெவலை வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா இந்த பாக்டீரியா வந்து செய்யும். ஸோ அதே மாதிரி சாலிபிளைஸ் சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ், அதாவது சல்ஃபர் காம்பவுண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவைலபிள் ஃபார்மில் எடுத்து மைக்ரோ ஆர்கானிசத்துக்கு கொடுக்கக்கூடிய வேலையும் இது வந்து சரியாக செய்யும். ஸோ அதே மாதிரி CO2 வந்து ஃபிக்சேஷன் பண்ண கொடுக்கும். ஹெவி மெட்டல்ஸை வந்து பார்த்திங்கன்னா சாலபிளைஸ் பண்ணி கொடுக்கும். அதாவது செடிக்கு கிடைக்காத ஹெவி மெட்டல்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதை வந்து செடிக்கு அவைலபிள் ஃபார்மில் கன்வெர்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய வேலையை தான் இந்த பாக்டீரியா வந்து செய்யும். ஸோ இது வந்து நம்ம எல்லா பயிர்களுக்குமே வந்து பயன்படுத்தலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் வழியே வந்து பயன்படுத்துகிறீங்க அப்படின்னாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1.25 லிட்டர் பர் ஏக்கருக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ அதே வந்து செடிக்கு செடிக்கு கரைச்சி ஊற்ற போகிறீங்க அப்படின்னாக்கெல்லாம் இன்னொரு 250 ml சேர்த்துட்டு ஒரு 200 லிட்டர் பேரல்ல ஏதோ மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் செடிக்கு செடிக்கு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ ரிசல்ட் வந்து அந்த சல்பர் கண்டென்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா டெஃபிஷியன்சிலேருந்து செடி வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு நல்லா க்ரோத் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிம்டம்ஸ் இருந்தாக்கில் கெமிக்கல் யூஸ் பண்ணாதவங்க இந்த மாதிரி ஆர்கானிக்காக யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிசல்ட் சொல்லுங்கள்.